வணக்கம், இது உங்களுக்கு பிடித்தமான Jeeva Cinema. இந்த ராமர் கோயிலில் கோடம்பாக்கம் ஃபுல்லாக போய் அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. ரஜினிகாந்த் போயிட்டார், சிரஞ்சீவி போயிட்டார், சச்சின் டெண்டுல்கர் இப்படி ஆயிட்டாருன்னு பலரும் கடுமையான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பொதுவாக ஒரு இந்தியர்களின் மனம், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள சினிமா நடிகர்களின், இன்று சங் பரிவார ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுகிற நடிகர்கள் கூட பாபர் மசூதி இடித்த போது என்ன பேசினார்கள், என்ன மனநிலையில் இருந்தார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த படத்தில் கெட்டவன், அந்த கெட்டவன் பாபர் மசூதி இடித்ததை எவ்வளோ ரசனையாக கொண்டாடுறான் அப்படிங்கிற அந்த காட்சி வன்மத்தை வந்து அது காமிச்சிருப்பாங்க. எந்த நடிகரோட படத்தில் இந்த காட்சி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை இதை பார்த்துருங்க. பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் பேசுகிறேன்.
அயோத்தியில மசூதி இடிச்சிட்டாங்களா? இடிச்சிட்டாங்களா? அப்பா, அந்த இடத்துல இப்ப ராமர் கோயில் கட்ட போறாங்களா?
ம் நாட்டுல நம்ம கோயிலு நாம கட்டக்கூடாதா?
அத
அயோத்தியில ராமர் கோயில் கட்டிட்டாங்க.
அதே இடத்துல மசூதியும் கட்டணும்னு சொல்றாங்களே.
அயோத்தியில மட்டும் ராமர் கோயிலையும் மசூதியும் கட்டி என்னையா பிரயோஜனம்? முதல்ல உங்க உங்க இதயத்துல ராமர் கோயிலும் மசூதியும் கட்டிக்கிங்க. இந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமா, இந்தியால வாழ்றவங்க எல்லாம் இந்தியனுங்கிற எண்ணம் என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் இந்த நாடே ஒரு.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதில் கடைசியாக நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒவ்வொருத்தர் இதயத்துலேயும் ராமர் கோயிலையும் கட்டுங்க மசூதியும் கட்டுங்கன்னு ரெண்டையும் சமப்படுத்தி முடிச்சிருப்பாங்க. அது எப்பவுமே அப்படி தான் முடிக்கணும். சினிமாவில் அப்படி தான் அந்த மத நல்லிணக்கங்கிற பேரில் எல்லாவற்றையும் ஒன்றா இணைச்சு ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிற ஒரு கல்ச்சர் அதில் அந்த மாதிரி வந்திருக்கும். அந்த வள்ளி படத்திலேயே கடைசியில் ஹீரோ வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் வந்து ஒரு முஸ்லீம் தான். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக நிற்கிறவர் ஒரு முஸ்லீம் தான் கடைசியில் போராடி ஜெயிக்கிற மாதிரிலாம் காமிப்பாங்க. இது ரஜினிகாந்துடைய சொந்த படம். வள்ளி படத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரஜினிகாந்த் அதில் கெஸ்ட் ரோல் தான், அது அவருடைய சொந்த படம். அந்த படம் வந்து பெரிய வர்த்தக ரீதியாக வெற்றி பெறலைனாலும் ரஜினிக்கு ரொம்ப பிடித்தமான படம் அப்படிங்கிற மாதிரியான பேசப்பட்ட படம் வள்ளி. இந்த படம் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தமிழ் சமூகம் ஒரு ஒரு கெட்ட செயலாக தான் பார்த்தாங்க. ஒரு வில்லன்களுடைய செயல்பாடு, கெட்டவன்களுடைய செயல்பாடு, அடாவடித்தனம், அயோக்கியத்தனம். இப்படி சொன்னவெல்லாம் முஸ்லீம் கிடையாது. எல்லா இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இது என்னங்க அயோக்கியத்தனமாக இருக்குது, பாபர் மசூதி அவங்களுடைய வழிபாட்டு தலத்தை போய் இத்தனை பேர் சேர்ந்து இடிச்சிருக்கானுங்களே, இதெல்லாம் மனசு மனசாட்சி உண்டா? ஒரு வீடை இடித்தாலே நாலு பேர் வந்து தமிழ்நாட்டில் எப்படிங்க பாவங்க அந்த அன்றாடங்க மக்கள் குடியிருக்கிறாங்க, அந்த வீட்டை போய் இடிக்கிறீங்களேன்னு கேட்பாங்க. அவ்வளோ பெரிய வழிபாட்டு தலத்தை போய் இடிச்சிருக்காங்களேன்னு ஒவ்வொருத்தருடைய குரலும் அதுவாக தான் இருந்தது. பாபர் மசூதி இடித்த போது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழனும், அவன் இந்துவா கிறிஸ்டினா பிரச்சனையே கிடையாது, எல்லோருமே இஸ்லாமியர்களுக்காக கண்ணீர் வடிச்சாங்க. இது ரொம்ப தப்பு.
அப்படின்னு. பாபர் மசூதி வச்சு கலவரம் செய்யலாம் முயற்சி செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் அது பெருசாக நடக்கலை. மற்ற மாநிலங்களெல்லாம் பெரிய லெவலில் கலவரம் செஞ்சு அதில் அறுவடையும் செஞ்சு பார்த்தாங்க. இஸ்லாமியர்களுடைய பொருட்கள், உடைமைகள் எல்லாத்தையும் சூறையாடி அவங்க பண்ணாங்க. ஆனால் பாபர் மசூதி இடிப்பு இடிப்பை வைத்து இங்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ கலவரத்தையோ தூண்ட முடியல. ஏன்னா இங்கு பாபர் மசூதி இடித்தது தப்பு அப்படின்னு ஒவ்வொரு இந்துவும் நினைச்சான், ஒவ்வொரு தமிழனும் நினைச்சான். அதனால தான் அதனுடைய வெளிப்பாடு தான் ரஜினிகாந்த் இன்று பாரதிய ஜனதா ஆதரவாளர், பிஜேபி கூப்பிட்டா போய் வேலை செய்கிறாரு, மோடி கூப்பிட்டா பயந்து ஓடி போறாருன்னு எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. அந்த ரஜினிகாந்தே பாபர் மசூதியை இடித்தது காட்டுமிராண்டித்தனம், பாபர் மசூதியை இடித்ததை கொண்டாடுபவன் வில்லன், கெட்டவன், அயோக்கியன், ஃப்ராடு என்று அவர் சொல்லியிருப்பார். அந்த படத்துல ஒரு கேரக்டர், அந்த வள்ளி படத்துல அவர் தான் ஹீரோயின் அப்பான்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு பாருங்க, இடிச்சிட்டிங்கல்ல பாபர் மசூதி இடிச்சிட்டிங்கல்ல, ஆமா இங்க கோவில் கட்டாம எங்க கோவில் கட்டுவா?
அயோத்தியில மசூதி இடிச்சிட்டாங்களா? இடிச்சிட்டாங்களா? அப்பா, அந்த இடத்துல இப்ப ராமர் கோயில் கட்ட போறாங்களா?
ம், நாட்டுல நம்ம கோயிலு நாம கட்டக்கூடாதா?
அத
அயோத்தியில ராமர் கோயில் கட்டித்தாங்க.
அதாவது இந்த கேள்வி ஒரு ஆர்எஸ்எஸ் மென்டாலிட்டியில, இந்தியா இந்து நாடு, இங்க கோவில் கட்டாம எங்க கோவில் கட்டுவாங்க என்றா ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா தாக்கம் பெற்ற ஒருவருடைய குரலை வில்லனின் குரலாக ரஜினிகாந்த் பதிவு செய்திருப்பார். ஆர்எஸ்எஸ் காரனுடைய குரல் எதிரிகளின் குரல், ஆர்எஸ்எஸ் குரல் மனிதாபிமானமற்ற குரல் என்று சொல்லியிருப்பது வேற யாரும் இல்ல, ரஜினிகாந்த். அப்ப அவருக்கே தெரியுது, படத்துல வில்லனாக ஆர்எஸ்எஸ் காரனை காமிச்சு முஸ்லீமை நல்லவனாக காமிச்சாதான் படம் வந்து மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு ரஜினிகாந்துக்கே தெரிஞ்சிருக்கு. அந்த படத்துல நல்லவன் வந்து முஸ்லீம், ஒரு முஸ்லீம் தான் அந்த படத்துல வந்து கதாநாயகனை காப்பாற்றுவார், பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து மீட்டெடுப்பார், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்கிறவர் வந்து ஒரு முஸ்லீம், ஒரு பைல்வான் மாதிரி ஒரு கேரக்டர் போட்டு அவர் தான் அதை செய்யற மாதிரி காமிச்சிருப்பார். ஸோ ஒரு முஸ்லீமா நல்லவனா காண்பித்து பள்ளிவாசலை இடிக்கின்ற ஒரு வெறி பிடித்தவனை கெட்டவனாகவும் வில்லனாகவும் அயோக்கியனாகவும் சித்தரித்தவர் ரஜினிகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அவரே கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம் அந்த படத்துல மசூதியை இடித்தவன் ஒரு அயோக்கியம், கொடூரமா அதை ரசிப்பான். மசூதியை இடிச்சிட்டாங்கல்ல, ஆமா இங்க கோவில் கட்டாம எங்க கோவில் கட்டன்னு அவன் ரசிக்கிற அந்த கொடூர மனநிலையை நீங்க பாருங்க. அந்த வீடியோ திருப்பி கூட நீங்க பாருங்க. அந்த மசூதியை இடிச்சதை அவன் கொடூரம், அந்த கொடூரமா அவன் ரசிப்பான். அதை ரஜினிகாந்த் பகடை செய்வார். அப்புறம் அந்த இடத்துல மசூதி கட்டணுங்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதை வந்து அவன் ஏற்றுக்க மாட்டான். மசூதியை இடிச்சுட்டு இங்கே தான் கோவில் கட்டணும் அப்படிங்கிறது அவ்வளோ கொடூரமாக சொல்வான். அப் மசூதியை இடித்தவனையும் மசூதி இடித்ததை கொண்டாடுபவனையும் வில்லனாக காண்பித்தவர் ரஜினிகாந்த். அந்த ரஜினிகாந்த் தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொண்ணூத்தி மூணில் மசூதியை இடித்தது காட்டுமிராண்டித்தனம் என்று தனது படத்தில் வைத்த ரஜினிகாந்த் இன்று மசூதியை இடித்துவிட்டு அந்த அதற்கு பிறகு கட்டப்பட்ட ராமர் கோயில் விழாவுக்கு கொண்டு வரக்கூடிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறார். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆளும் வர்க்கம் சினிமா நடிகர்களை வச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதை தயவுசெய்து ஒப்பிட்டு பாருங்க. தொண்ணூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா முப்பது வருஷம் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, சரியா முப்பது ஆண்டுகள். முப்பது ஆண்டுகள்ல எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை இந்த ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் பாசிச சிந்தனையுடன் சினிமாக்காரர்களை மாற்றி வைத்திருக்கிறது.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்னைக்கு எல்லாரும் மசூதி இடிப்பை பற்றியே பேசக்கூடாத, பேச முடியாத அல்லது பேச மறந்த ஒரு சூழலை திட்டமிட்டு உருவாக்கிட்டாங்க. ராமர் கோயிலை மட்டும் பேசு, ராமர் கோயிலை மட்டும் பேசு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு உருவாக்கிட்டாங்க. ஆனால் அன்று பாபர் மசூதி இடித்தது தவறு என்று எல்லோரும் பேசினார்கள். இன்று ஆதரிக்கிற ரஜினிகாந்த் கூட பேசினாங்க. இன்றைக்கு பதில் சொல்லாமல் போகிறார் கமலஹாசன். இது கேட்டதுக்கு நான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே பேசிட்டேன், ஏன் திருப்பி ஒருக்க பேசினா ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. தொண்ணூற்றி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வித்தியாசம் அதுதான். அன்று ஓப்பனாக பாபர் மசூதியை இடித்ததை ஒரு தப்பு, காட்டுமிராண்டித்தனம், மசூதியை இடித்ததை ரசிப்பவன் அயோக்கியன் என்று சொன்ன ரஜினிகாந்த், படத்தில் பேசிய ரஜினிகாந்த் இன்று ராமர் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். அன்று இது தப்பு என்று பிரதமர் நரசிம்மராவை பார்த்து சாடிய பேசிய நடிகர் கமலஹாசன் இன்னைக்கு அதே வார்த்தையை திருப்பி பேச தயங்குகிறார். அதான் ஏற்கனவே பேசிட்டேன் அப்படிங்கிறார். ஏன் ஏற்கனவே பேசினேன்னு இன்னைக்கு சொல்லக்கூடாதா? நல்ல விஷயத்தை திருப்பி திருப்பி பேசக்கூடாதா? ஒரு மத நல்லிணக்கத்தை திருப்பி திருப்பி பேசக்கூடாதா? பாபர் மசூதி இடித்தது தப்புன்னு இப்ப கமலஹாசன் பேச மாட்டேங்கிறாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டேன்னு தான் பேட்டி கொடுக்குறாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசினது நல்ல விஷயம், நல்ல போல்டா அன்றைய பிரதமர் நரசிம்மராவே ஏற்று பேசினார். ஸோ அன்று விமர்சித்த பாபர் மசூதியையும் சங் பரிவாரையும் தனது படத்தின் மூலம் விமர்சித்து விட்டு இஸ்லாமிய பெரியவரை நல்லவனாக காண்பித்த ரஜினிகாந்த் இன்று மோடியின் குரலுக்கு ஓடோடி போய் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறார். அன்று பிரதமரே பார்த்து சாடிய கமலஹாசன் அவர்கள் இன்று அதே வார்த்தையை குரலை சொல்ல தயங்கி அன்னைக்கே நான் சொல்லிட்டேங்க, ஆளை விட்டுருங்க, அதுக்கு மேலே என்கிட்ட கருத்து கேட்காதீங்கன்னு போகிறார். இப்படியான சூழலில் இன்று நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்று நடிகர்கள் மட்டுமில்ல, எல்லோருமே இப்படியான ஒரு மிரட்டலில் இருக்கிறோம். இது ஒரு அசாதாரண சூழலோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வருகிறது. ஆனால் இது மாதிரியான நேரங்களில் அன்று என்ன நடந்தது, அன்று எத்தனை பேர் இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள் என்பதை நினைவுபடுத்தி எப்போதும் அறத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கமும் தான் சினிமா நடிகர்கள் இருக்கணும். ஏன்னா நீங்கள் மக்கள் செல்வாக்குடன் இருக்கிறீங்க, இந்த அரசியல் இந்த உணர்வை பெற்று தான் நீங்கள் கைத்தட்டு வாங்குறீங்க. இஸ்லாமிய ஆதரவு, இந்து முஸ்லீம் ஒற்றுமை பேசி பேசி தான் நீங்கள் மக்கள்கிட்ட ரசிகர் மன்றங்களை கட்டினீங்க. அப்படியெல்லாம் செல்வாக்கு பெற்றுட்டு கடைசியில் ஒரு மதச்சார்புள்ள மத வெறியுள்ள தன்மைக்கு அமைப்புக்கு ஆதரவாக போவது என்பது ஒரு துரோகம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் இந்த இடத்துல பதிவு செய்யணும். இது போன்ற சினிமாவிற்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமா அந்த காலத்தில் பேசிய அரசியல், பேச வேண்டிய அரசியல், பேசிக்கிட்டு இருக்க அரசியல்னு பல்வேறு பரிணாமங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். நன்றி.